திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், உலகம் உண்மை என நம்பி இருப்பவர் ஆத்ம துஷ்டியில் இருக்கிறார். அப்போது இவர் உலகத்தை உணர்கிறார். உலகம் இருக்கிறது என்ற உணர்வில் தான் அவர் இருக்கிறார். அப்போ அதுதான் ஆத்ம துஷ்டி. அந்த உணர்வு தான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த உணர்வில் இருக்கும் மனிதன் இந்த ஆத்ம துஷ்டியில் இருக்கிறார் என்றால் அப்போ அந்த உலகை விட்டு அவருக்கு போகிறதுக்கு மனம் இல்லை. உலகத்தை விட அவருக்கு மனம் இல்லை. அப்போ இதுதான் அந்த மனம் இல்லாதனால தான் இதை விட்டுட்டு போக முடியலை, விட்டுட்டு போகிறதுக்கு மனம் இல்லை. அவர் மரணத்தை நோக்கி போகிறார். அப்போ அவருக்கு மரணம் ஒன்று இருக்குது. அப்போ அந்த மரணத்தை நோக்கி தான் போகிறார். என் உலகம் இருக்கிறதுன்னு அவர் உணர்றாரு. அவர் உணர்வுக்குள் இருக்கும்போது அந்த உலகத்தை விட்டுட்டு அவருக்கு போக முடியலை. உலகை விட்டுட்டு அவருக்கு போக முடியலைன்னா அவருக்கு துன்பந்தான். அப்போ மரண பயத்தில் தான் இருக்கிறார். அப்போ மரண பீத்தியில் தான் அவர் இருக்கிறார். இப்போ எல்லா மனிதர்களும் இந்த மரண பயத்தில் தான் இருக்கிறாங்க. பாம்பை கண்டா பயம், பல்லியை கண்டா பயம், கரப்பான் பூச்சியை கண்டாலும் பயம், பேசினாலும் பயம், எது நடந்தாலும் பயம். அப்போ இந்த பயம் என்னத்துக்கு வருதுன்னு பார்த்தா இந்த மரண பயம்தான். எதற்கு கீழே உள்ளுக்கு இருப்பது மரணம்தான். மரணத்துக்கு உள்ளாக இருக்கும் மனிதன் இருப்பது பயத்தில். ஒரு மிருகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த மிருகமும் பயத்தில் தான் இருக்குது. ஒரு மான் என்பது காட்டில் இருக்கும் ஒரு மிருகம். அது புற்களை சாப்பிட்டு தான் அது உயிர் வாழுது.
ஆனால் இதை வேட்டையாடும் மிருகமும் இருக்குது. மானை வேட்டையாடுற மிருகமும் இருக்குது. அப்போ அந்த மான் என்ற மிருகம் ஏதாவது ஒரு அறிகுறி தெரிஞ்சு சொன்னால் தன்னை வேட்டையாட போகிறாங்க, தன்னை பிடிக்க வராங்க அப்படின்னு ஏதோ ஒரு அறிகுறி தெரிஞ்சிச்சு சொன்னால் அந்த மான் பதட்டப்பட்டு அங்கேருந்து ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் உயிர் தப்பிக்குது. ஏன்னா அதை தன்னை காப்பாற்றி கொள்ள முயற்சி பண்ணுது. காப்பாற்றி கொள்ள முயற்சி பண்ணுதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் பயம்தான் காரணம். அப்போ இதே போல தான் மனிதர்களும் எந்த நேரமும் மரணம் வந்து சேரலாம். பிறந்ததிலிருந்து ஒரு மனிதன் எந்த நேரத்தில் எப்போ மரணத்தை சந்திக்க போகிறோன்றது தெரியாது. எந்த வயசுலேயும் மரணம் என்பது வரலாம். இப்போ இதனால் அந்த மரணத்தை நோக்கி போகும் மனிதன் எந்நேரம் பயத்தில் தான் இருக்கார். இப்போ இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் எல்லா வயசில் உள்ளவர்களும் இறந்து போகிறாங்க தானே. பிறந்த குழந்தையும் இறந்து போகுது. படிக்கிற வயசில் உள்ள குழந்தைகள் கூட இறந்து போகிறாங்க. படித்து முடியும் போதும் இறந்து போகிறாங்க. திருமணமாகாமலும் இறந்து போகிறாங்க. இள வயசு, பருவ வயசு, முதுமை வயசுன்னு வித்தியாசம் இல்லாமல் மனிதர்கள் இறக்கிறதுக்கு நேரிடுது எந்த வயசுலேயும். இப்படியான மரணத்தை நோக்கி போகும் மனிதன் இருப்பது பயத்தில் தான். அப்போ பயத்தில் இருக்கனால அவர் இந்த ஆன்மான்ற திருஷ்டிக்குள்ளே தான் இருக்கார். அப்போ உலகம் உண்மையாக இருக்கிறது என்ற உணர்வில் வாழ்கிறார். ஆத்ம உணர்வில் வாழும் இவர் பயத்தோடு தான் இருக்கிறார். கனவு வந்தாலும் பயம். ரோட்டில் நடந்து போகும்போது ஏதோ ஒரு திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா பயம். இரவைக்கு தான் இருக்கும் இடத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டால் பயம்.
பேய் பிசாசுன்னு சொல்லி பயப்படுறவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த பயம் எல்லாமே வந்ததுக்கு காரணம்தான் மரணம். மரணத்தை நோக்கி, மரணத்தை பிடியாக கொண்டு வாழும் மனிதன் இருப்பது பயத்தில், பீத்தியில். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறும் மரணிப்பதற்கு இங்கே ஒருத்தர் இல்லை என்று சொல்கிறார். நாங்கள் எல்லாமே இந்த ஆன்மா என்ற உலகம் இருக்கிறது என்ற உணர்வில் இருக்கிறோம். உலகம் இருக்குது என்கிற திருஷ்டியில் இருக்கிறோம். இப்போ அதனால் எங்களுக்கு மரணம் இருக்கிறது. ஆனால் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், மரணிப்பதற்கு இங்கே ஒருத்தர் இல்லை அப்படின்ட்டு. அதாவது ஆன்மா ஒன்று கிடையாது. ஆன்மா என்ற துஷ்டியில் தான் எல்லாம் வாழ்கிறோம். துஷ்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொண்டால் அப்போ அந்த துஷ்டியிலேருந்து எங்களுக்கு மீள முடியும். அப்போ அதுலேருந்து மீண்டுட்டால் எங்களுக்கு மரணம் கிடையாது, மரண பயம் கிடையாது. அப்போ இங்கே ஒருத்தர் கிடையாது, மரணிப்பதற்கு இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ அவரும் மரணத்தை வெல்றார். சாக முதல்ல ஒரு மரணத்தை வெல்றார். அப்போ இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் வலியுறுத்தினார்கள், மரணத்தை வெல்லும் வழி. மரணிக்க முதல்ல மரணத்தை வெல்லும் வழிக்கு வரணும் நாங்கள். அப்போ தான் பயம் பீத்தி எல்லாமே அழிந்து போகும். மரணத்தை வென்றவருக்கு பயப்படுறதுக்கு ஏதாவது இருக்குதா? இல்லை. மரணத்தை வென்றதன் பிறகு அவருக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்? ஏதாவது இருந்தால் தானே அவர் பயப்படணும். ஒன்றுமே இல்லாட்டா, ஒன்றுமே இல்லை, ஏதும் இல்லை, அப்போ எதுக்காக பயப்படணும்? பயப்படுற ஆளும் இங்கே இல்லை. ஏதாவது இருந்தால் தான் அதுக்கு அதை காண்ற, அதை பார்க்குற, அதை உணர்ற நான் இருக்கிறேன். ஏதுமே இல்லைன்னா அப்போ அதை காண்ற நானும் இல்லை, அதை கேட்குற நானும் இல்லை, அதை உணர்ற நானும் இல்லை. அப்போ இங்கே ஆன்மா என்ற துஷ்டியும் கிடையாது. துஷ்டி இல்லைன்னு சொன்னால் அப்போ நானும் இல்லை. அப்போ இதுதான் மரணத்தை வென்ற சுபாவம். மரணிப்பதற்கு நான் இல்லை என்றால் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ இங்கே ஒருவர் இருக்காரா? இங்கே அப்படி ஒருத்தர் இல்லை.
நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதை நினச்சிக்கிட்டு கொண்டு இருக்கிற நானும் இருக்கேன். அப்போ நான் இருப்பது ஆத்ம திருஷ்டிக்குள்ளே. அப்போ உலகம் உண்மையாக எனக்கு இருக்குது. உலகம் இருக்கும் உலகத்தில் நான் இருக்கேன். அப்போ நான் இருப்பது பயத்தில், மரண பயத்தில். அப்போ உலகம் என்பது உண்மை கிடையாது, எல்லாமே சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ அவை அனைத்தும் எண்ணங்கள். அப்போ எண்ணங்கள் எங்கேயும் இல்லைன்னு சொன்னால் அது மனசில் தான் இருக்குது. மனசில் உள்ள எண்ணமும் உண்மை கிடையாது. மனம் என்பது எந்நேரமும் எண்ணங்கள் வருது போகுது. எண்ணங்கள் அடிக்கடி வருது போகுது. நொடிக்கு நொடி எண்ணங்கள் மாறி மாறி போய்கொண்டே இருக்குது. அப்போ இதில் நிரந்தரமான எண்ணம் ஒன்று இல்லைன்னு சொன்னால் அப்போ மனம் என்பதும் இங்கே உண்மை கிடையாது. ஒரு எண்ணம் கூட இங்கே உண்மை கிடையாது. சப்பே சங்கார அனிச்சா யதா பஞ்ஞாய பசதி அத்தி நிப்பந்தி துக்கே ஏசமக்கோ விசுத்தியா. அப்போ அனைத்து எண்ணங்களும் அனித்தியமானது. நிச்சயம் என்று ஒரு எண்ணம் கூட இங்கே கிடையாது. அப்போ அனித்தியமான எண்ணங்களில் நிச்சயம் இல்லைன்னு சொன்னால் அப்போ இதை காண்பது தான் பிரக்ஞா. அனைத்து எண்ணங்களும் அனித்தியம், உண்மை கிடையாது, எல்லாம் பாவகரமானது. அப்போ இதை காண்பது தான் பிரக்ஞா. சப்பே சங்கார அனிச்சா யதா பஞ்ஞாய பசதி. இந்த யதார்த்தத்தை காண்பது தான் பிரக்ஞா, விஸ்டம். பிரக்ஞாங்கிற விஸ்டம் இங்கே தான் இருக்குது. அப்போது அத்தி நிப்பந்தி துக்கி, அப்போ இதை காண்பவருக்கு தான் துன்பத்தில் மேலும் வழி திறக்கிறது. அத்தி நிப்பந்தி துக்கி ஏச மக்கோ விசுத்தியா. இந்த ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது விசுத்திக்கு, அதாவது நிர்வாணத்துக்கு விடுதலை பெற வழி ஒரே வழிதான் இருக்கிறது. இந்த வழிதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழி. அப்போ எண்ணங்களில் உண்மை இல்லை, எண்ணங்களில் சத்தியம் இல்லை. எண்ணங்கள் எல்லாமே மனதின் மாயை, கற்பனை. எங்கேயும் எந்த ஒரு உண்மையுமே, எந்த ஒரு எண்ணமே உண்மையாகாது. நீங்கள் அம்மா, அப்பா, வீடு, வாச, காசு, தங்கம், இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான், சூரியன், சந்திரன், என்னத்தை சொன்னாலும் அவை அனைத்தும் எண்ணங்கள்.
இப்போ எண்ணங்கள் எங்கேயாவது இருக்குதா? எங்கேயும் கிடையாது. எண்ணங்கள் எப்படி உருவானது? சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது எங்கேயாவது இருக்குதா? இணைந்தது எங்கேயும் இல்லை. அது வேகத்தால் இன்றைக்கி எல்லாமே இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சி கொண்டிருக்கோம். சம்பந்தம் இல்லாத இரண்டு ஒன்றாக இணைந்து அது வேகமாக சுழலுகிறது. கண்ணும் காதும் இணைந்தது, சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தது. அப்போ இது மேசை அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கண்களுக்கு வர்ணத்தை காட்டி காதுகளுக்கு சத்தத்தை கொடுத்தோம், இது மேசை அப்படின்னு சொல்லி. அப்போ குழந்தைக்கு மேசை அப்படித்தான் உருவானது. மேசை என்பது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ இணைந்தது எங்கேயாவது இருக்குதா? இல்லை. பெரிய அளவு வந்த கைக்கு இன்றைக்கி மேசை இருக்குன்னு சொன்னால் அதான் வேகம். சின்ன வயசில் போட்ட சத்தமும் வர்ணமும் தான் இன்னையாவது நாங்கள் இன்றைக்கி பிடிச்சி கொண்டிருக்கோம் மேசை இருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த வேகத்தின் காரணமாக இந்த மேசை இன்னும் பெருசாகி, மேசை இன்னும் வலுவாகி, மேசை என்பது அதிகமாகி, மேசைக்குள்ள மதிப்பு பெருமதி அதிகமாகி, இன்றைக்கி மேசை இருந்தால் மேசை காணும் நானும் இருக்கேன், மேசை இருக்கும் உலகத்தில், மேசை என்ற உலகத்தில் அப்போ நானும் இருக்கேன். அப்போ இப்படித்தான் மேசை பெருசானுச்சு, இப்படித்தான் மேசை உருவானுச்சு, இப்படித்தான் மேசை அதிகமானுச்சு. அப்போது இந்த அதிகமான இதுதான் அந்த வேகம். சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்தது, இணைந்ததோடு நிற்கலை, அது வேகமாக சுழன்றது. அப்போ இந்த சுழன்றதன் காரணமாக, வேகத்தின் காரணமாக அது இன்னும் அதிகமாகி இன்றைக்கி பெருசாகி நிற்கிது, பெருசாகி வளர்ந்துருக்கு. அப்போ அது இருக்குது, அந்த உலகத்தில் நானும் இருக்கேன். அப்போ மேசை இல்லைன்னு சொன்னால் மேசை இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அப்போ இதுதான் அந்த வேகம். உலகமே இப்படித்தான் இன்றைக்கி வேகத்தின் காரணமாக உருவாகி இருக்குது. சத்தமும் வர்ணமும் இணைந்தது, அது வேகமாக சுழன்றது, சுழன்ற காரணமாக இன்றைக்கி எல்லாமே இருக்குது. இப்படி தான் உருவானது. அப்போ உருவான உலகம் எங்கேயாவது இருக்குதா? இல்லை. வேகம் என்பது சத்தியத்தை கண்டால் வேகத்துக்கு மதிப்பில்லை. வேகம் தனியப்பட்டு அது அழிந்து போகுது. வேகம் அழிஞ்ச பிறகு அப்போது மனதுக்கு வரும் எண்ணங்களில் ஏதாவது உண்மை இருக்குதா? இல்லை. எண்ணங்களுக்கு வேல்யூ கிடையாது, எண்ணங்களுக்கு மதிப்பு கிடையாது. அப்போ எண்ணங்கள் வருது போகுது, ஆனால் மதிப்பும் பெருமதியும் அழிந்து போனதன் பிறகு அது சாமானியமாக முறையில் வருது போகுது. ஆனால் அப்படி ஒன்றும் எங்கேயுமே கிடையாது, வெளியிலும் இல்லை, மனசிலும் இல்லை.
அப்போ சப்பே சங்காரா அனிச்சா, அப்போ அனைத்து எண்ணங்களும் அனித்தியம், நித்தியம் என்று ஒன்று இங்கே கிடையாது, எல்லாமே அனித்தியம். அப்போ இதை காண்பது தான் பிரக்ஞா. அப்போ இதை கண்டு இதன் இவ்வழியாக நடைமுறைக்கு வருவது தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழி. அந்த வழியில் பயணிப்பவர் நிச்சயமாக நிர்வாணம் அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இவருக்கு ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போது எல்லாமே மனதில் தான் இருக்குது, எல்லாமே எண்ணங்கள் தானே. அப்போ எண்ணங்களுக்கு மதிப்பும் இல்லை, பெருமதியும் இல்லைன்னா, எண்ணங்களுக்கு வேல்யூ ஒன்று இல்லைன்னா, அப்போ எண்ணங்களில் சத்தியம் இல்லைன்னா, எண்ணங்களில் உண்மை இல்லைன்னா, அப்போ ஏதாவது எங்கேயாவது இருக்குதா? இல்லை, எதுவுமே எங்கேயுமே இல்லை, எதுவுமே எங்கேயுமே இல்லை. அப்போ எதுவுமே எங்கேயுமே இல்லைன்னு சொன்னால் அப்போ நானே இருக்கேனா? நானும் இல்லை. அப்போ எல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சி கொண்டிருந்த நான் இருந்தேன். அப்போ எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை, எதுவுமே உண்மை கிடையாது. இந்த சத்தியத்தை கண்டதன் பிறகு, சத்தியத்துக்குள் விழித்து கொண்டதன் பிறகு நான் எங்கே இருக்கேன்? நானும் இல்லை. அப்போ ஏதாவது இருந்தால் தான் நான் இருக்கேன், ஏதும் இல்லாட்டி நானும் இல்லை. அப்போ பயப்படுறதுக்கு இங்கே ஏதாவது ஒன்று இருக்குதா? அவருக்கு பயம் இருக்கா? அவருக்கு பீத்தி இருக்கா? இல்லை. பயப்படுறதுக்கும் எதுவும் இல்லை, பீத்தியில் இருக்கிறதும் எதுவும் இல்லை அவருக்கு. அப்போ எல்லாமே அழிந்து போனதன் பிறகு நானும் இங்கே இல்லை. அப்போது நானும் இல்லைன்னா ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை, நானும் இல்லை, எல்லாமே சமநிலை. இதான் ஒன்னஸ் என்கிற ஒரே நிலை, புத்த நிலை. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது இதற்குள் எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருப்பவர், அந்த ஆன்மா என்ற உணர்வில் இருப்பவர் உலகம் உண்மையினை நம்பிக்கொண்டிருக்கிறார். ஆனால் சத்தியத்தை புரிந்து உணரும் போது அது அனாத்ம உணர்வு. உலகம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டிருப்பவர் ஆத்மா என்கிற உணர்வில் தான் இருந்தார். அப்போ சத்தியத்தை கண்டதன் பிறகு அவர் உணர்வது சத்தியத்தை என்றால், அப்போது அவர் உணர்வது அனாத்ம தர்மத்தை. பகவான் புத்தர் அவர்கள் கூறிய அனாத்ம தர்மத்தை உணர்கிறார். அப்போ ஆன்மா என்ற உணர்விலிருந்து மீண்டு விடுதலை அடைந்து அனாத்ம உணர்வுக்குள் வருகிறார். அப்போ இதற்குள் ஒரு துஷ்டி கிடையாது. அப்போ அதான் சம்மா துஷ்டி. துஷ்டிகளிலிருந்து மீண்ட இடம்தான் சம்மா துஷ்டி. துஷ்டிகளிலிருந்து மீண்ட சுபாவம் தான் சம்மா துஷ்டி.
அப்போ அவருக்குத்தான் வழி திறந்தது. சம்மா திருஷ்டிக்கு வந்தவருக்குத்தான் வழி திறக்கிறது. அவர் மனதிலும் வெளியிலும் இல்லை, மனசிலும் இல்லை, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அனாத்ம தர்மத்தினூடாக நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது அனாத்ம தர்மத்தை நாங்கள் கேட்டு அதை நடைமுறையில் கையாண்டால்தான் எங்களுக்கு நிர்வாணம் அடையும் வழி திறக்கிறது. அப்போ ஆத்ம துஷ்டியில் இருந்து கொண்டு உலகம் உண்மையை நம்பிக்கொண்டு வாழ்பவர் மரண பயத்தில் பீத்தியில் தான் வாழ்கிறார். அவர் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நடைமுறையில் கையாண்டு விமர்சித்து பார்க்கும்போது அனாத்ம தர்மத்தை அவர் கையாளுகிறார், விமர்சிக்கிறார். அப்போ ஆன்மா என்ற துஷ்டியில் இருந்து அவர் மீள்கிறார். அப்போ அவருக்கு அவர் இங்கே கிடையாது. அப்போ இதுதான் எனக்கு நான் இல்லாமல் போகும் விதம். அப்போ எனக்கு நானே இங்கே இல்லை. அப்போ நான் நினச்சி கொண்டு தான் இருந்தேன் இவ்வளோ காலம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லி. சத்தியத்தை உணர்ந்த பிறகு அப்போ எனக்கு நானே இங்கே இல்லை, எதுவுமே இல்லை, அப்போ நானும் இங்கே இல்லை. அப்போ இதுதான் புத்த சுபாவம். அப்போ அவருக்கு ஆசை, கோபம், மாயை கிடையாது, எல்லாம் அழிந்து விட்டது. ராக தேச மோகம் என்கிறது ஆசை, கோபம், மாயை தணிந்து விட்டது, அழிந்து விட்டதுன்னு சொன்னால் அப்போ இங்கே ஒருவர் இல்லை. எல்லாமே அழிந்து போனதன் பிறகு அங்கே அந்த அதிர்வு கிடையாது, அங்கே அந்த வேகம் இல்லை. சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததனால்தான் ஒரு அதிர்வு உருவானது. அதில் சத்தியத்தை கண்டதன் பிறகு அந்த அதிர்வு அழிந்து போகிறது. அதிர்வு அழிந்து அது வெளியிலும் இல்லை, மனசிலும் இல்லைன்னு போய்க்கு அதிர்வு முற்றுமுழுதாக அழிந்து போகிறது. அப்போ அதிர்ந்து போனதன் பிறகு அங்கே தடுமாற்றம் இல்லை, அங்கே போட்டி, பொறாமை, பழிவாங்கல், களவு, பொய், திருக்ஷி, வஞ்சகம், கபடித்தனம் எதுவுமே கிடையாது, எல்லாமே அழிந்து விட்டது. அப்போ அங்கே அதிர்வு ஒன்று இல்லைன்னு சொன்னால் அது புத்த சுபாவம். அங்கே அந்த அனாத்ம தர்மத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த சுபாவம். அப்போது அங்கே ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அது புத்த சுபாவம். அப்போ ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைபவர் புத்த சுபாவம் அடைகிறார். அப்போ அங்கே ஒருவர் கிடையாது, அங்கே ஒருத்தர் இல்லை. அப்போ அப்போ இந்த சத்திய தர்மம் தான் இன்றைக்கு உலகத்தில் இல்லாமல் போய் கிடைச்சி, எங்கேயுமே இருக்கலை. ஆனால் இன்றைக்கு இது போதிக்கப்படுகிறது என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்கள் போதிக்கிறார்கள். சத்திய தர்மத்தை போதிப்பென்பது என்பது இலகுவான காரியம் கிடையாது. அதை தான் அனுபவபூர்வமாக கையாண்டிருக்கணும், கையாண்டு பிரத்யக்ஷம் அடைஞ்சிருக்கணும். இல்லாட்டி இதை போதனை செய்ய முடியாது. ஏன்னா இது ஒரு சிலபஸ் கிடையாது, இது ஒரு கற்பனை கிடையாது, இது பிரத்யக்ஷ தர்மம், இது சாந்திட்டிக தர்மம், இது அகாலிக தர்மம், இது பிரத்யக்ஷ தர்மம். அப்போது அது தான் உணராமல் இதை இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாது. தனக்குள் இது உறுதியாகாமல் இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாது. அப்போது அதை உணர்ந்தவர் தான் எங்களுடைய குருநாதர் அவர்கள். உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த பிரத்யக்ஷ சுபாவத்தில் சத்தியத்தை போதனை செய்கிறார்கள் என்றால் அது எங்களுடைய குருநாதர் அவர்கள் புத்தோத்பாத ஆரியன் வான்ஸ் அவர்கள். அப்போ இது இன்றைக்கு உலகத்துக்கே போகுது. சிங்களம், இங்கிலீஷ், தமிழ் எல்லா மொழியிலும் இன்றைக்கி சத்திய தர்மம் உலகத்துக்கு விளங்குது. அப்போ இதை கேட்டு இந்த வழிக்கு நடைமுறையில் வந்து விமர்சித்து கையாள்பவர் சத்தியத்தை கண்டு சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் உலகத்தை வெல்வார், மரணத்தை வெல்வார். அப்போது எனக்கு நான் இல்லாமல் போகும் விதம் என்ற புத்த சுபாவம் அடைகிறார். அப்போது எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் நான் இருந்தேன், எல்லாம் மனதில்தான், எண்ணங்கள் தான் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து அந்த எண்ணத்திலிருந்தும் மீண்டவருக்கு, மனதிலிருந்தும் மீண்டவருக்கு அப்போது நானும் இல்லை, எனக்கு நான் இல்லை. அப்போ எனக்கு நானே இல்லை என்றால் அப்போது இதான் புத்த சுபாவம். அப்போது எல்லாமே சமநிலையை அடைகிறது. ஒன்னஸ் என்கிற ஒரே நிலை தான் அப்போ இங்கே. இதில் பாகுபாடு கிடையாது, வேற்றுமை கிடையாது, உயர்வு தாழ்வு கிடையாது, எல்லாமே சமநிலை. ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை, பிக்ஷு பிக்ஷுனி உபாசக உபாசிகா என்ற வித்தியாசம் இல்லை, ஏழை பணக்காரர், படித்தவர் படிக்காதவர், நல்லவர் கெட்டவர், மேல் ஜாதி கீழ் ஜாதி, எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, எல்லாமே சமநிலை, எல்லாத்துக்கும் ஒன்றுதான். அதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பரம சத்தியம். அப்போ நீங்களும் கேளுங்க, கேட்டு பரிசீலனை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இதை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.